வணக்கம் மக்களே, Simple Interest தனிவட்டி என்ற தலைப்புல உள்ள Part-three video தான் பார்க்க போறோம். இன்னைக்கு எந்த மாதிரி கணக்குகள் பார்க்க போறோம் அப்படின்னா, மொத்த தொகை, அதாவது மேல கொடுத்திருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன், அதாவது Simple Interest தனிவட்டி, அசல், காலம், வட்டி வீதம், இந்த நாளத்துல எதை வேணா கொடுத்துட்டு மொத்த தொகை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி அந்த டைப்பான கணக்குகள் தான் இந்த வீடியோ முழுக்கமே பார்க்க போறோம். இன்னைக்கு ஒரு அஞ்சு சம் கொண்டு வந்திருக்கேங்க. அஞ்சுமே டிஃப்ரெண்டான கணக்கு தான். இந்த அஞ்சை மட்டும் பார்த்தாலே போதும். இதுல இருந்து எந்த கேள்விகள் வந்தாலும், இந்த மாடல்ல இருந்து எந்த கேள்விகள் வந்தாலும் கண்டிப்பா அட்டன் பண்ணிடலாம், சரிங்களா? அதுவும் சரி, ஃபார்முலா எல்லாம் கேட்டீங்கன்னா simple interest S I equal to P N R by hundred, சரிங்களா? இது தனி வட்டி Simple Interest கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா, சரிங்களா? எஸ்ஐனா தனி வட்டி Simple Interest, சரிங்களா? அப்படின்னா பிரின்சிபல், அதாவது தமிழ்ல அசல்னு சொல்லுவோம் இல்லையா, அது, சரிங்களா? சரி இருக்கட்டும். என் அப்படின்னா காலம், இயர், சரிங்களா? காலம் அப்படின்னா ஒரு நாள் நாளும் காலம் தான், மாதம் நாளும் காலம் தான், வருடம் நாளும் காலம் தான், ஒரு நொடி நாளும் காலம் தான், சரிங்களா? ஆனா இந்த எண் எதை குறிக்கும் அப்படின்னா இயர், வருடத்தை தான் குறிக்கும், சரிங்களா? இங்க வரக்கூடிய காலம் வருடத்தை தான் குறிக்கும். அப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கணக்குகள்ல எந்த மாதிரி கேட்பாங்க அப்படின்னா நாட்களை கொடுத்துருவாங்க, மாதங்களை கொடுத்துருவாங்க, சரிங்களா? அப்போ அப்படி நாட்களோ மாதங்களோ கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம அதை வருடங்களாக மாத்தணும், சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஆறு மாதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம அதை வருடமாக மாத்தணும். சரி, ஒரு ஒரு காலம் கொடுத்துட்டாங்க, அதாவது மாத மாத கணக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா மாதம் மந்த், சரிங்களா? மந்த் கொஸ்டின்ல கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை எப்படி வருடமாக மாத்துறதுன்னு கேட்டீங்கன்னா பனிரெண்டால வகுக்கணும், சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஆறு மாசம்னு கொடுத்துட்டாங்கன்னா அந்த ஆறு மாசத்தை பனிரெண்டால வகுத்துட்டீங்க அப்படின்னா மாதம் வருடமாக மாறிடும், சரிங்களா? சரி, ஒருவேளை நாட்கள், சரிங்களா, டேஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை எப்படிங்க மாத்துறது? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அஞ்சு நாள், ஆறு நாள், பத்து நாள், எழுபத்தி ரெண்டு நாள், ஐம்பது நாள், இப்படி எந்த நாட்கள்னாலும் கொடுத்தாலும் அதையும் நம்ம வருடமாக மாத்தணும். சரி, டேஸ டேஸ வருடமாக மாத்தணும்னா, ஒரு நாளை வருடமாக மாத்தணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா கொடுத்திருக்கக்கூடிய நாட்களை முன்னூத்தி அறுபத்தஞ்சால வகுக்கணும், சரிங்களா? இப்படி வகுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நாட்கள் வருடமாக மாறிடும், சரிங்களா? சரி இருக்கட்டும். ஆர் அப்படின்னா வட்டி வீதம், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் சொல்லுவோம், சரிங்களா? சரி இருக்கட்டும். A equal to P plus S I. சரி, ஃபர்ஸ்ட் ஃபார்முலா முடிஞ்சிட்டு second formula A equal to P plus S I, சரிங்களா? இப்போ இந்த ஏ மட்டும் புதுசா படிப்போம். ஏ அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா Amount, மொத்த தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், சரிங்களா? அதாவது பிரின்சிபல், அசலும் தனி வட்டியும் சேர்ந்ததுதான் என்ன சொல்லுவோம், மொத்த தொகைன்னு சொல்லுவோம், சரிங்களா? நல்லா பாருங்க, அசலும் தனி வட்டி சிம்பிள் இன்ட்ரெஸ்டும் பிரின்சிபலும் சிம்பிள் இன்ட்ரெஸ்டோட கூடுதலா தான் என்ன சொல்லுவோம், Amount, மொத்த தொகைன்னு சொல்லுவோம், சரிங்களா? சரி, இப்போ கணக்குள்ள போயிடலாம். டெய்லி ஃபார்முலா ரீகேப் பண்றது, ஃபார்முலா நல்லா மனசுல நிக்கணுங்கிறதுக்காண்டி தான். கண்டிப்பா ஃபார்முலா மறந்துடாதீங்க, ரெண்டு தான் கண்டிப்பா மறக்கலாம் செய்யாது, சரிங்களா? சரி, இது ரெண்டும் தெரியாம கண்டிப்பா கணக்குள்ள வராதீங்க. சரி, இப்போ கணக்குள்ள போயிருவோமா?
என்ன கேட்டிருக்காங்க? A farmer borrowed rupees twenty thousand from a money lender at four point five percentage per annum in the simple interest. The amount paid by him to clear the loan after period of five years is, அதாவது ஒரு விவசாயி இருபதாயிரத்தை ஆண்டொன்றிற்கு ஆண்டொன்றிற்கு நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் தனி வட்டியில் ஒருவரிடம் கடனாக பெறுகிறார். ஐந்து ஆண்டுகளுக்கு பின் அவர் முழுவதும் கடனை கடனை அடைக்க செலுத்த வேண்டிய தொகை யாதுன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது T N P S C எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. விவசாயிகளோட நிலைமையே இப்ப அப்படிதாங்க ஆயிருச்சு. கடன் இல்லைன்னா விவசாயமே இல்லை, அந்த மாதிரி ஆயிருச்சு. திருக்குறள்ல பாத்தீங்கன்னா முதல் அதிகாரத்துல கடவுள் வாழ்த்து, கடவுளை பத்தி சொல்லியிருப்பாரு. ரெண்டாவது ரெண்டாவது அதிகாரத்துல மழையை பத்தி சொல்லியிருப்பாரு. சரிங்களா? எதுக்கு? கடவுளும் நம்மளுக்கு கொடை தருவாரு, மழையும் கொடை திறன் மிக்கது. சரிங்களா? சரி, கடவுள் நம்மளுக்கு நம்ம கேட்டதெல்லாம் தருவாரு. மழை பொறுத்தளவுல நம்மளுக்கு செல்வ செழிப்பு, அதாவது மழை இல்லைன்னா நம்மளால சாப்பிட முடியாது இல்லையா? அப்போ மழை இருந்தாதான் நம்மளுக்கு பயிர் விதைக்க முடியும், அதுக்கடுத்து சாப்பிட முடியும். அப்போ சும்மா மழை பெஞ்சா மட்டும் போதுமா? கிடையாது. விவசாயி இருந்தாதான் அந்த பயிரை பாதுகாத்து அது நம்மளுக்கு சாப்பாடா வரும். அந்த விவசாயம் கடன் இல்லாம இப்ப நடக்கிறதே கிடையாது. நம்ம நாட்டுல உள்ள முக்காவாசி விவசாயிகளோட தற்கொலைக்கு காரணமே கடன் தான். மழை பெய்யாது, கடனை எப்படி செலுத்துறது, அடுத்து நம்ம கடனை எப்படி அடைக்கிறதுங்க பாதி இதுலயே அவங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க. சரிங்களா? நம்மளுக்கு சாப்பாடு போடுறவங்களுக்கு நிம்மதியான தூக்கமே இருக்காது. எதுக்கு? இந்த கடனாலதான். சரிங்களா? சரி, கணக்குள்ள வருவாங்க. சரி, என்ன கொடுத்துருக்காங்க? முதல்ல ஒரு விவசாயி இருக்காரு. சரிங்களா? விவசாயிக்கு விவசாயி என்ன பண்றாரு அப்படின்னா இருபதாயிரம் ஒரு ஒருத்தர்கிட்ட இருந்து கடன் வாங்குறாரு. சரிங்களா? அந்த இருபதாயிரம் தான் என்னது? அசல். எதற்கு இதை பிரின்சிபல் அசல்னு சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, எப்பவுமே ஒரு தொகைக்கு ஒரு சதவீதத்துல வந்து வட்டி போடுறாங்க அப்படின்னா, ஒரு தொகைக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதத்துல வட்டி போடுறாங்க அப்படின்னா அதுதான் என்னவாக இருக்கும்? அசலாக இருக்கும். சரிங்களா? இதை எப்பவுமே மறந்துடாதீங்க. சரிங்களா? இந்த இருபதாயிரத்துக்கு தான் எவ்வளவு வட்டியா? நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் வட்டி. சரிங்களா? அப்போ இந்த இருபதாயிரம் அப்படிங்கிறது தான் அசல். சரிங்களா? புரிஞ்சிருச்சா? சரி, இருக்கட்டும். அப்போ பிரின்சிபல் என்ன கொடுத்திருக்காங்க? இருபதாயிரம்னு கொடுத்திருக்காங்க. சரி, இருக்கட்டும். மற்றும் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், வட்டி வீதம் என்ன கொடுத்திருக்காங்க? நாலு புள்ளி அஞ்சு சதவீதம்னு கொடுத்திருக்காங்க. சரிங்களா? சரி, இருக்கட்டும். இப்போ ஒரு வருஷத்துக்கு இருபதாயிரத்துக்கு நாலு புள்ளி அஞ்சு சதவீதம். சரிங்களா? எவ்வளவு வட்டி? சரிங்களா? இருபதாயிரத்துக்கு நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் வட்டி. அப்போ அஞ்சு ஆண்டுகளுக்கு பின்னர், அஞ்சு ஆண்டோட முடிவுல அவரு கடனை அடைக்க வேண்டி கடனை அடைக்க போறாரு அப்படின்னா அவர் செலுத்த வேண்டிய மொத்த தொகை என்ன அப்படிங்கறதுதான் கேள்வி. சரிங்களா? வட்டியும் முதலுமா அவர் அந்த கடன்காரனுக்கு எவ்வளவு ஹான் கொடுக்கணும் அப்படிங்கறதான் கேள்வி. சரிங்களா? இருபதாயிரம் அப்படிங்கறது அசலு, அதுக்கடுத்து வட்டி இந்த மாதிரி தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். சரிங்களா? இப்ப வட்டியும் முதலுமா அவர் எவ்வளவு ஹான்னு திருப்பி கொடுக்க போறாரு அப்படிங்கறதுதான் கேள்வி. சரி, இப்போ கடைசியா எத்தனை ஆண்டுகள் கொடுத்திருக்காங்க? அஞ்சு ஆண்டுகள். அப்ப என் எவ்வளவு? அஞ்சு வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. சரி, மொத்த தொகை, மொத்த தொகைனா என்னது? நம்மளுக்கு Amount. சரிங்களா? அமௌண்ட்டுக்கான ஃபார்முலா மேலதான் பார்த்தோம். என்னதுங்க? P plus S I. சரிங்களா? சரி, இங்க நம்மளுக்கு P அசல் பிரின்சிபல் தெரிஞ்சிருச்சு.
இப்போ நம்ம என்னதான் கண்டுபிடிக்கணும்? Simple Interest, என்னது தனி வட்டியை கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அமௌண்ட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் பியும் நம்மளுக்கு தேவை. பி தெரிஞ்சிருச்சு, Simple Interest மட்டும் இப்போ கண்டுபிடிக்கணும். சரி, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்கான ஃபார்முலா நம்மளுக்கு என்னதுங்க? பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். சரிங்களா? சரி, மேல கொடுத்துருக்க எல்லாத்தையும் சப்ஸ்டிட் பண்ணிடுவோமா? சரி, பி என்ன கொடுத்துருக்காங்க? இருபதாயிரம் இன்ட்டு என் என்ன கொடுத்துருக்காங்க? அஞ்சு வருஷம் இன்ட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? ஆர் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? நாலு புள்ளி அஞ்சு கொடுத்துருக்காங்க பை நூறு. சரிங்களா? சரி, கீழே ரெண்டு சைபர் மேல ரெண்டு சைபர் கேன்சல் பண்ணிக்கலாம். அஞ்சு இன்ட்டு இரநூறு ஆயிரம், ஆயிரம் இன்ட்டு நாலு புள்ளி அஞ்சு நாலாயிரத்தி ஐநூறு. சரிங்களா? அப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் என்னது? தனி வட்டி என்னது? நாலாயிரத்தி அறுநூறு. சரிங்களா? இங்க ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் தேர்வுல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களா? சரி, சாரிங்க, சாரி சாரி சாரி. சரிங்களா? சரி, இருக்கட்டும். அப்போ நம்மளுக்கு தனி வட்டி இங்க நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. சரிங்களா? அப்போ நம்ம இந்த ஃபார்முலால போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். சரி, மொத்த தொகை கண்டுபிடிக்கிறதுக்கு பி நம்மளுக்கு என்னது? பிரின்சிபல் அசல் என்னது? இருபதாயிரம். இருபதாயிரம் பிளஸ் Simple Interest தனி வட்டி எவ்வளோ? நாலாயிரத்தி ஐநூறு. சரிங்களா? அப்போ இருபதாயிரம் பிளஸ் நாலாயிரத்தி ஐநூறு இருபது சாரிங்க இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு. சரிங்களா? அப்போ மொத்த தொகை, அதாவது அஞ்சாவது வருஷத்துல அவர் கட்டுறாரு அப்படின்னா எவ்வளவு கட்டணும்? அசலும் வட்டியுமாக சேர்ந்து எவ்வளவு கட்டணும்? இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டணும். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. சரிங்களா? சரி, இப்ப அடுத்த கணக்கு போயிருவோமா? என்ன கேட்டிருக்காங்க? Kamal invested three thousand to a one year at seven percentage per annum. Find the simple interest and the amount received by him at the end of one year. அதாவது கமல் ஓர் ஆண்டிற்கு ஏழு சதவீத வட்டி வீதத்தில் ரூபாய் மூவாயிரம் சேமிக்கிறார். ஓர் ஆண்டு முடிவில் அவர் பெறும் தனி வட்டியை தனி வட்டியையும் தொகையையும் காண்கன்னு கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது T N P S C எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களா? என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, கமல்னு ஒரு ஆள் இருக்கிறாராம். சரிங்களா? சரி, அவர் என்ன பண்றாராம்? மூவாயிரம் ரூபாய சேமிக்கிறாராம். சரிங்களா? அப்போ மூவாயிரம் ரூபாய் சேமிச்சு என்ன பண்ணிருப்பாரு? பேங்க்லயோ எங்கேயோ கொண்டு போட்டிருக்காரு. அவங்க எவ்வளவு தராங்களா? ஏழு சதவீதம் வட்டி தராங்களாம். சரிங்களா? அப்போ இந்த மூவாயிரம் ரூபாய்க்கு தான் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஏழு சதவீதம் வட்டி கிடைக்கும். சரிங்களா? அப்போ ஒரு தொகைக்கு வட்டி கிடைச்சது அப்படின்னா அதுதான் என்னவாக இருக்கும்? அசலாக இருக்கும். சரிங்களா? அப்ப பிரின்சிபலுங்க என்னது? மூவாயிரம் ரூபாய். சரிங்களா? சரி, அந்த மூவாயிரம் ரூபாய்க்கு அவர் கிடைக்கக்கூடிய வட்டி என்னது? வட்டி வீதம் ஏழு சதவீதம். சரிங்களா? வட்டி வீதம் ஏழு சதவீதம். அப்போ அவர் ஓர் ஆண்டு ஓர் ஆண்டு முடிவில் அவர் பெறும் தனி வட்டியையும் தொகையையும் காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதாவது என்ன அப்படிங்கிறது ஒரு வருஷம், ஓர் ஆண்டு முடிவில்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஓர் ஆண்டு முடிவில் அவர் பெறும் வட்டி Simple Interest, சரிங்களா, வட்டியையும் தொகை அமௌண்ட்டையும் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுதான் கேள்வி. சரிங்களா? சரி, முதல்ல சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை கண்டுபிடிச்சிருவோங்க. முதல்ல சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்கான ஃபார்முலா, Simple Interest கண்டுபிடிக்கிறதுக்கு formula P N R by hundred. சரிங்களா? இதுதான் ஃபார்முலா. Amount மொத்த தொகை கண்டுபிடிக்கிற ஃபார்முலானது பி பிளஸ் எஸ்ஐ. சரிங்களா? அப்போ இதை கண்டுபிடிச்சாதான் அமௌண்ட்டை நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்போ இதையும் கேள்வி கேட்டிருக்காங்க, இது Simple Interest வட்டியையும் கண்டுபிடிங்கன்னு கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு வட்டி தெரிஞ்சாதான் மொத்த தொகையே தெரியும், சரிங்களா? அப்போ முதல்ல வட்டியை தான் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். சரி, வட்டிக்கான சிம்பிள் இன்ட்ரெஸ்டுக்கான ஃபார்முலா என்ன, தனி வட்டிக்கான ஃபார்முலான்னு கேட்டீங்கன்னா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். இப்போ பி என்னதுங்க மூவாயிரம் இன்ட்டு என் வருடம் என்னது ஒரு வருஷம் தான், இன்ட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதாவது வட்டி வீதம் என்னது ஏழு சதவீதம் பை நூறு, சரிங்களா? அப்போ கீழே ரெண்டு சைபர் மேலே ரெண்டு சைபர் கேன்சல் பண்ணிக்கலாம். அப்போ ஏழு இன்ட்டு முப்பது இரநூத்தி பத்து ரூபா, சரிங்களா? அப்போ அவருக்கு ஒரு வருஷத்துக்கு தனி வட்டி எவ்வளோ கிடைக்குது, இரநூத்தி பத்து ரூபா கிடைக்கி. இப்போ தனி வட்டி கண்டுபிடிச்சாச்சு, சரிங்களா? ஒண்ணு முடிஞ்சிருச்சு. கடைசியா இன்னொன்னு என்ன கேட்டிருக்காங்க, மொத்த தொகை, அதாவது அந்த ஒரு ஆண்டுல அவர் கிடைக்கக்கூடிய அந்த மொத்த தொகை என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ மொத்த தொகை கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா பி பிளஸ் எஸ்ஐ. இங்க அசல் என்னவாக இருக்குது, பிரின்சிபல் மூவாயிரம் பிளஸ் தனி வட்டி எவ்வளோங்க இருநூத்தி பத்து ரூபா. அப்போ மூவாயிரத்தி இருநூத்தி பத்து ரூபா, சரிங்களா? அப்போ மொத்த தொகை அவருக்கு எவ்வளவு கிடைக்கும், மூவாயிரத்தி இருநூத்தி பத்து ரூபா கிடைக்கி. வட்டி எவ்வளோ, இருநூத்தி பத்து ரூபா. அவங்க தனி வட்டியையும் தொகையும் காணுங்கன்னு கேட்டிருக்காங்க. தனி வட்டி இருநூத்தி பத்து, Amount மூவாயிரத்தி இருநூறு இருநூத்தி பத்து. ஆப்ஷன் ஏ தான் சரியான வழி, சரிங்களா? சரி, பாருங்க கணக்கு போயிருவோமா? ராகுல் borrowed rupees four thousand on seventh June two thousand six and returned it on nineteenth August two thousand six. Find the amount he paid if the interest is calculated at five percentage per annum. அதாவது ராகுல் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு அன்று நாலாயிரம் கடனாக பெற்று அதை பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி ஆறு அன்று திருப்பி செலுத்தினார். பது அஞ்சு சதவீதம் வட்டி கணக்கிடப்பட்டால் அவர் செலுத்திய தொகை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்டான கணக்கும் கூட மிஸ் பண்ணாம பாருங்க, சரிங்களா? ராகுல் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா நாலாயிரம் ரூபாய கடன் வாங்கியிருக்காரு, சரிங்களா? சரி, நாலாயிரம் ரூபாய அசல், சரிங்களா? நாலாயிரம் ரூபாய் தாங்க அசல். ஏன் அப்படின்னா அந்த நாலாயிரம் ரூபாய்க்கு வட்டி வீதம் என்னது அப்படின்னா அஞ்சு சதவீதம், சரிங்களா? பர் ஆனம்க்கு ஒரு வருஷத்துக்கு வட்டி வீதம் அந்த நாலாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு சதவீதம், சரிங்களா? சரி, அப்ப ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னது அஞ்சு சதவீதம், சரிங்களா? அவரு என்ன பண்றாராம், ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு கடன் வாங்கிட்டு பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி ஆறு கொடுத்துடுறாரு, திருப்பி கொடுத்துடுறாரு, சரிங்களா? அப்போ இங்க நாட்கள் கணக்கு தான், சரிங்களா? வருஷ வருஷமா அவர் கடனை இழுத்துக்கிட்டே போல கொஞ்ச நாள் கழிச்சு அவர் திருப்பி கொடுத்துடுறாரு, சரிங்களா? அதாவது ரெண்டாயிரத்தி ஆறுல தான் கடன் வாங்குறாரு, அந்த ஆண்டே திருப்பி கொடுத்துடுறாரு, சில மாதங்கள்ல திருப்பி கொடுத்துடுறாரு, சரிங்களா? அப்போ இங்க நாட்கள் கணக்கு, சரிங்களா? அப்போ ஆறாவது மாசம் ஏழாம் தேதி கடன் வாங்குறாரு. ஆறாவது மாசம் என்னதுங்க, ஜூன் மாதம், சரிங்களா? ஆறாவது மாதம் ஜூன் மாதம். ஜூன் மாதத்துல எத்தனை நாட்கள்னு கேட்டீங்கன்னா முப்பது நாட்கள், சரிங்களா? அப்போ ஏழாம் தேதி கணக்குல சேர்க்காதீங்க, எட்டாம் தேதியில இருந்து பாருங்க. எட்டாம் தேதியில இருந்து முப்பதாம் தேதி வரை எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா இருபத்தி மூணு நாட்கள், சரிங்களா? அப்போ இருபத்தி மூணு நாட்கள்.
ஜூலை ஜூலைல முப்பத்தி ஒரு நாட்கள், சரிங்களா? ஜூலைல எவ்வளவு? முப்பத்தி ஒரு நாட்கள். ஏழாவது மாசம் ஜூலைல முப்பத்தி ஒரு நாட்கள், அப்போ முப்பத்தி ஒரு நாள். அதுக்கப்புறம் எட்டாவது ஆகஸ்ட்ல பத்தொன்பதாம் தேதி வரை, சரிங்களா? அப்போ திரும்ப ஒரு பத்தொன்பது, சரிங்களா? அப்போ இருபத்தி மூணு முப்பத்தி ஒண்ணு பத்தொன்பது இது எல்லாத்தையும் கூட்டினா எழுபத்தி மூணு, சரிங்களா? அப்போ எழுபத்தி மூணு நாட்கள்ல அவர் வாங்கின கடனை திருப்பி அடைச்சிடுறாரு, சரிங்களா? எழுபத்தி மூணு நாட்கள்ல நாலாயிரம் ரூபாய நாலாயிரம் ரூபாயையும் வட்டியையும் கொடுத்துடுறாரு, சரிங்களா? அப்போ அந்த செலுத்திய மொத்த தொகை என்ன, அதாவது நாலாயிரம் ரூபாயும் வட்டியையும் சேர்த்து அவர் எவ்வளவு ஹானு கொடுத்திருப்பாரு அப்படிங்கறதான் கேள்வி, சரிங்களா? அப்போ இங்க நாட்கள் என் என்னது, அதாவது டே, அதாவது என் சாரிங்க இயர், என்ன இயர் தானே. அப்போ என் இங்க நம்மளுக்கு டேஸ்ல கிடைச்சிருக்கு, சரிங்களா? எழுபத்தி மூணு நாட்கள்னு கிடைச்சிருக்கு. மேல பார்த்த மாதிரியே தான் எழுபத்தி மூணு நாட்கள் கொடுத்திருந்தாலும் சரி மாதங்கள் கொடுத்திருந்தாலும் சரி அதை நம்ம வருட கணக்காக மாத்தணும், சரிங்களா? அப்போ எழுபத்தி மூணு நாட்கள்னு கொடுத்திருக்காங்க. அப்ப வருடமாக மாத்துறதுக்கு என்ன பண்ணணும், முன்னூத்தி அறுபத்தஞ்சால டிவைட் பண்ணணும், சரிங்களா? அப்போ இங்க நம்மளுக்கு என் எழுபத்தி மூணு பை முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு, சரிங்களா? சரி இருக்கட்டும். அப்போ முதல்ல நம்மளுக்கு அவங்க கேட்டிருக்கிறது என்னமோ Amount, மொத்த தொகை தான் கேட்டிருக்காங்க. பி பிளஸ் எஸ்ஐ அதுக்கு ஃபார்முலா, சரிங்களா? நம்மளுக்கு இங்க அசல் தெரியும், அசல் எவ்வளவு நாலாயிரம் ரூபாய். ஆனா நம்மளுக்கு என்னதான் தெரியணும், Simple Interest தெரிஞ்சாதான் Amount மொத்த தொகையை கண்டுபிடிக்க முடியும். அப்போ முதல்ல Simple Interest கண்டுபிடிக்கணும், சரிங்களா? சரி, Simple Interest இன்ட்ரெஸ்ட்கான ஃபார்முலா நம்மளுக்கு என்னதுங்க, P N R by hundred, சரிங்களா? இங்க பி நம்மளுக்கு என்னது நாலாயிரம் ரூபாய், சரிங்களா? இன்ட்டு என் என்னது இப்பதான் பார்த்தோம் எழுபத்தி மூணு பை முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு, சரிங்களா? இன்ட்டு ஆர் எவ்வளோ அஞ்சு பை நூறு, சரிங்களா? இப்போ இந்த நூறை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா நூறு பை ஒன்னு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது மேல போவேல தலைகீழாக போகும், சரிங்களா? அப்போ நாலாயிரம் இன்ட்டு எழுபத்தி மூணு பை முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு இன்ட்டு அஞ்சு, இந்த நூறுக்கு கீழே ஒண்ணு இருக்கிறதாக அர்த்தங்க. அதனால இது மேல போவேல தலைகீழாக போறோம் ஒண்ணு பை நூறு அப்படின்னு சொல்லிட்டு ஆகும், சரிங்களா? அதனால இது நம்ம டைரக்டாவே எப்படி எழுதிருப்பாங்க அப்படின்னா இப்படி டைரக்டாவே முன்னூத்தி அறுபத்தஞ்சு இன்ட்டு நூறு அப்படின்னு சொல்லிட்டு எழுதிருப்பாங்க, சரிங்களா? டிவைடு கீழே முன்னூத்தி அறுபத்தஞ்சு இன்ட்டு நூறு அப்படின்னு சொல்லி எழுதிருப்பாங்க, சரிங்களா? சரி, அப்போ எழுபத்தி மூணு ஏதோ ஒண்ணு ஃபிராக்ஷன்ல மேல இருந்துச்சு அப்படின்னா அதையும் கீழே எழுதிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எழுபத்தி மூணு பை முன்னூத்தி அறுபத்தஞ்சுன்னு இருக்கு, அதை நூறுக்கு பெருக்கல்ல எழுதிக்கலாம், சரிங்களா? அதுதான் இதற்கான விளக்கம். சரி இருக்கட்டும், கீழே ரெண்டு சைவர் மேல ரெண்டு சைவரை கேன்சல் பண்ணிக்கலாம். அப்போ ஓர் எழுபத்தி மூணா எழுபத்தி மூணு, அஞ்சு எழுபத்தி மூணா முன்னூத்தி அறுபத்தஞ்சு, ஓர் அஞ்சு அஞ்சு ஓர் அஞ்சு அஞ்சு, சரிங்களா? அப்போ வட்டி எவ்வளோ நாற்பது ரூபா, சரிங்களா? வட்டி எவ்வளோ, Simple Interest எவ்வளோ நாற்பது ரூபா. அப்போ நம்மளுக்கு Amount தான் அங்க தெரியணும், சரிங்களா? எஸ்ஐ இங்க நாற்பது இப்பதான் கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம், சரிங்களா? சரி, அப்போ பி இங்க நம்மளுக்கு என்னது நாலாயிரம் ரூபா, சரிங்களா? நாலாயிரம் பிளஸ் நாற்பது நாலாயிரத்தி நாற்பது, சரிங்களா? மொத்த தொகை கடைசி எவ்வளவு செலுத்திருப்பாரு, நாலாயிரத்தி நாற்பது ரூபா செலுத்திருப்பாரு. ஆப்ஷன் டி தான் சரியான, சரிங்களா? சரி, அடுத்த கணக்கு போயிருவோமா? A sum of rupees eight hundred amounts to rupees nine twenty In three years, சரிங்களா? At simple interest, if the rate of interest increased by three percentage, what would be the amount? அதாவது ரூபாய் எண்ணூறு ஆனது மூணு வருட தனி வட்டியில் மொத்தம் ரூபாய் தொள்ளாயிரத்தி இருபதாக மாறுகிறது. வட்டி வீதம் மூணு சதவீதம் அதிகரித்தால் கிடைக்கும் தொகை என்னன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப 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 முக்கியமான கேள்வி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு T N P S C எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களா? ரொம்ப டிஃப்ரெண்டான கணக்கு கூட. சரி பாப்பமா, என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு தொகை இருக்குது, சரிங்களா? ஒரு தொகை இருக்குது. அந்த தொகை எவ்வளோ? எண்ணூறு ரூபா, சரிங்களா? எண்ணூறு ரூபா இருக்குது. அது என்ன ஆகுதான், அதை எதுலோ ஏதோ ஒண்ணுல போய் இன்வெஸ்ட் பண்றாங்க, சரிங்களா? அப்படி இன்வெஸ்ட் பண்ணையில மூணு வருஷமா அதை இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணையில மூணு வருடங்கள் கழிச்சு அவங்க கிட்ட மொத்த தொகை எவ்வளவு கிடைக்குதான்? தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் கிடைக்குதான், சரிங்களா? இங்க வட்டி வீதம்லாம் கொடுக்கல, ஏதோ ஒண்ணு முதலீடு பண்ணியிருக்காங்க. அது மூணு வருடம் கழிச்சு தொள்ளாயிரத்தி இருபது ரூபாயா கிடைக்குது, சரிங்களா? அதாவது இங்க வட்டி மட்டும் தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் கிடைக்கல, மொத்த தொகையே எவ்வளவு கிடைச்சிருக்கு? தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் கிடைச்சிருக்கு, சரிங்களா? நல்லா பாருங்க, வருடம் எவ்வளவு? மூணு வருடம். Amount எவ்வளவு கிடைச்சிருக்கு? தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் கிடைச்சிருக்கு. அதாவது வட்டியும் முதலுமா சேர்ந்து தொள்ளாயிரத்தி இருபது ரூபாயா மூணு வருடங்கள்ல கிடைச்சிருக்கு, சரிங்களா? கொஸ்டின் புரிஞ்சிருச்சா? சரி இருக்கட்டும். இப்போ அந்த வட்டி அந்த வட்டி மூணு சதவீதம் அதிகரிச்சதுன்னா, சரிங்களா? வட்டி வட்டி சதவீதம் முதல்ல அவங்க கொடுக்கவே இல்லை, வட்டி வீதம் முதல்ல அவங்க கொடுக்கவே இல்லை. இந்த பேராகிராஃப்ல அவங்க, அதாவது இந்த லைன்ல அவங்க கொடுக்கவே இல்லை. அடுத்து என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா வட்டி வீதம் மூணு சதவீதம் அதிகரித்தால் கிடைக்கும் தொகை என்ன, மொத்த தொகை என்ன அப்படிங்கறதான் கேள்வி, சரிங்களா? அப்போ முதல்ல இந்த எண்ணூறு ரூபாயாக இருந்து தொள்ளாயிரத்தி இருபது ரூபாயாக மாறினதுக்கே நம்மளுக்கு வட்டி வீதம் தெரியல. அந்த வட்டி வீதம் தெரிஞ்சாதான் அதுல மூணு சதவீதம் இன்க்ரீஸ் ஆனா என்ன தொகை கிடைக்குங்கிறது நம்மளுக்கு தெரியும், சரிங்களா? அப்போ முதல்ல இதற்கான வட்டி வீதம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும், சரிங்களா? நம்மளுக்கு Amount கொடுத்துருக்காங்க, சரிங்களா? நம்மளுக்கு சிம்பிள், அதாவது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்கான ஃபார்முலால தான் வட்டி வீதம் கண்டுபிடிக்க முடியும், சரிங்களா? அதாவது தனி வட்டிக்கான ஃபார்முலா நம்மளுக்கு என்னது? P N R by hundred, சரிங்களா? இந்த ஃபார்முலா வச்சுதான் நம்மளுக்கு ரேட் கண்டுபிடிக்க முடியும், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்க முடியும். எப்படி? ஆரை மட்டும் வலது பக்கம் வச்சுக்கிட்டு மத்த எல்லா மதிப்பையும் இடது பக்கம் கொண்டு போய் அப்படிதான் நம்மளால ரேட் கண்டுபிடிக்க முடியும், சரிங்களா? அப்போ நம்மளுக்கு இங்க ரேட் கண்டுபிடிக்கணும்னா ஆரை மட்டும் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு எஸ்ஐ இது எல்லாம் இந்த பக்கம் போச்சு அப்படின்னா நூறு அப்படிங்கிறது மல்டிப்ளிகேஷனுக்கு போகும், மற்ற பியும் என்னும் வந்து டிவைடுக்கு போகும், சரிங்களா? அப்போ இங்க நம்மளுக்கு பி தெரியும், அதாவது அசல் தெரியும், சரிங்களா? என் வருடமும் தெரியும், எவ்வளோ? மூணு வருஷம், சரிங்களா? Simple interest simple interest தான் தெரியாது, அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும், சரிங்களா? சரி, Amount கொடுத்துட்டாங்க. அமௌண்ட்டுக்கான ஃபார்முலா நம்மளுக்கு என்னதுங்க? பி பிளஸ் எஸ்ஐ, சரிங்களா? சரி, இதை வச்சுதான் நம்ம Simple Interest தனி வட்டியை கண்டுபிடிக்க போறோம். சரி, நம்மளுக்கு இங்க அமௌண்ட்டும் தெரியும், பி அசலும் பிரின்சிபலும் தெரியும், சரிங்களா? இதை வச்சுதான் கண்டுபிடிக்க போறோம். சரி, எஸ்ஐ மட்டும் எஸ்ஐ தான் கண்டுபிடிக்கணும். அதனால எஸ்ஐயை மட்டும் வலது பக்கம் வச்சுக்கோங்க, மத்த இந்த பியை மட்டும் இடது பக்கம் கொண்டு போயிருங்க. அப்ப ஏ ஈக்குவல் டு பி இடது பக்கம் வரையில மைனஸ் பி ஆகும், ஈக்குவல் டு எஸ்ஐ, சரிங்களா? அப்போ இங்க ஏ நம்மளுக்கு என்னது தொள்ளாயிரத்தி இருபது மைனஸ் பி இங்க நம்மளுக்கு என்னது எண்ணூறு ரூபா ஈக்குவல் டு தொள்ளாயிரத்தி இருபது மைனஸ் எண்ணூறு நூத்தி இருபது, சரிங்களா? அப்போ நூத்தி இருபது ரூபா நம்மளுக்கு இங்க என்னது தனி வட்டி, சரிங்களா? நூத்தி இருபது ரூபா தனி வட்டி முதல் உள்ளதை கண்டுபிடிச்சாச்சு. சரி, இப்போ இந்த முதல் உள்ள அதாவது இந்த லைன்ல கொடுத்திருக்கக்கூடிய இந்த இன்ஃபர்மேஷனுக்கான தனி வட்டியை கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா இதுதான். அதாவது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்கான ஃபார்முலால இருந்து இப்படி கொண்டு வந்திருக்கோம், வேற ஒண்ணுமே கிடையாது, சரிங்களா? இப்போ இதனுடைய வட்டி வீதத்தை நம்ம முதல்ல கண்டுபிடிச்சிடலாம், சரிங்களா? அப்போ எஸ்ஐக்கு பதிலாக இங்க நூத்தி இருபது இப்பதான் கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம், நூத்தி இருபதை போட்டுக்கலாம் இன்ட்டு நூறு பை பி இங்க நம்மளுக்கு என்னதுங்க பி பிரின்சிபல் வந்து எண்ணூறு ரூபா, சரிங்களா? சரி, எண்ணூறு ரூபா இன்ட்டு என்னு நம்மளுக்கு என் என்னது மூணு வருடம், சரிங்களா? சரி, அப்போ கீழே ரெண்டு சைவர் மேலே ரெண்டு சைவர் கேன்சல் பண்ணிக்கலாம். ஓர் மூணா மூணு, நாலு மூணா பன்னிரெண்டு சைவர், ஓர் எட்டா எட்டு, ஐ எட்டா நாற்பது. அப்போ ஆர் அதாவது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அஞ்சு சதவீதம் எப்போ ரூபாய் எண்ணூறாக இருந்து மூணு வருடங்கள்ல தொள்ளாயிரத்தி இருபதாக மாறையில ஆண்டுக்கு வட்டி வீதம் அஞ்சு சதவீதம், சரிங்களா? இப்போ என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா ரெண்டாவது வரியில அந்த அஞ்சு சதவீதத்தில் இருந்து மூணு சதவீதம் அதிகரிக்கிறது, சரிங்களா? அப்போ ரெண்டாவது என்ன கொடுத்துருக்காங்க, முதல்ல அஞ்சு சதவீதமாக இருந்தது, இப்போ அந்த அஞ்சு சதவீதத்தில் இருந்து மூணு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. அதாவது எட்டு சதவீதமாக மாறினால் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தனி வட்டி அதாவது வட்டி வீதம் எட்டு சதவீதமாக மாறினால் தொகை மொத்த தொகை என்ன அப்படிங்கறதான் கேள்வி, சரிங்களா? சரி, அப்போ முதல்ல தொகை கண்டுபிடிக்கிறது நம்மளுக்கு ஃபார்முலா என்னது A equal to P plus S I, சரிங்களா? ஆனா இங்க நம்மளுக்கு பிரின்சிபல் மட்டும் தான் தெரியும், சரிங்களா? இந்த எண்ணூறு ரூபாய்க்கு அஞ்சு சதவீதம் இருக்கையில தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய், இப்போ இந்த எண்ணூறு ரூபாய்க்கு எட்டு சதவீதம் இருக்கையில மொத்த தொகை என்னங்கிறத கண்டுபிடிக்க போறோம், சரிங்களா? கொஸ்டினை நல்லா புரிஞ்சுக்கோங்க, உள்வாங்கிக்கோங்க, சரிங்களா? சரி, அப்போ நம்மளுக்கு இங்க பிரின்சிபல் தெரியும், சரிங்களா? எவ்வளவு எண்ணூறு ரூபா. இப்போ நம்மளுக்கு Simple Interest மட்டும் தான் கண்டுபிடிக்கணும், அப்பதான் மொத்த தொகை தெரியும், சரிங்களா? அப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்கான ஃபார்முலா நம்மளுக்கு பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட், சரிங்களா? அந்த இருக்கு இல்லையா? சரி, பிரின்சிபல் என்னது இங்க எண்ணூறு ரூபா, சரிங்களா? இன்ட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், சரி என்ன என்னதுங்க, என்ன என்னது மூணு வருஷத்துக்கு தான், அதே மூணு வருஷத்துக்கு தான் கண்டுபிடிக்க போறோம். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்ல மட்டும் தான், வட்டி விகிதத்துல மட்டும் தான் மாற்றம், எட்டு சதவீதத்துக்கு மூணு சதவீதம் அதிகரிச்சு எட்டு சதவீதம் ஆனா எவ்வளோங்கிறத தான் கண்டுபிடிக்க போறோம் பை நூறு, சரிங்களா? அப்போ ஒரு சைவர் ஒரு சைவர் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா எட்டு இன்ட்டு எட்டு அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு இன்ட்டு மூணு நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, சரிங்களா? அப்போ Simple Interest எவ்வளோ நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. இப்போ அமௌண்ட்டை கண்டுபிடிச்சிருவோமா? அமௌண்ட்டுக்கான ஃபார்முலா பி பிளஸ் எஸ்ஐ. அப்போ இங்க பி பிரின்சிபல் அசல் எவ்வளோ முந்நூறு ரூபா, சரிங்களா? சாரிங்க எண்ணூறு ரூபா அசலு எண்ணூறு ரூபா பிளஸ் தனி வட்டி என்னது நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. அப்போ எண்ணூறு பிளஸ் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபா. ஆப்ஷன் பி தான் சரியான விடை, சரிங்களா? நான் மாத்திக்கிறேன், சரிங்களா? வெற்றியை நோக்கிய உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.